அம்மா காதெல்லாம் கிழிஞ்சு தொங்குவேன். ஏற்கனவே இந்த காது ஓட்ட ஒரு மண்ணு காதுல கேட்காவு. எதுக்கு இப்படி பாட்டை போட்டுட்டு இருக்கானுவா? அந்த இவனால எங்க போனானுவா? ஆடி மாசம் வந்ததா வந்து காதெல்லாம் கிழிஞ்சு தொங்கு.
தீச்சாட்டியா திரிசூலமா ஏந்திக்கிட்டு ஓடி வர. ஆடி மாசம் வந்ததுமே ஆத்தா இங்க ஆடி வர. அம்மா கருமாரி அம்மா, காவலுக்கு நீயே வாடி அம்மா. ஆத்தா அம்மா கருமாரி அம்மா, காவலுக்கு நீதான் வாடி அம்மா. ஆடி வாரா ஆத்தா இங்க பாடி வாரா ஆத்தா.
ஷோ பத்திராளி சவுண்ட குறை சவுண்ட குறை.
அம்மா பொன்மகளே தேவி அம்மா.
ஏ பத்திராளி சவுண்ட குறைன்னு பொன்மகளே தேவி சவுண்ட குறைச்சிச்சு பாடு. காலங்காத்தாலே சாமி அடிக்கன்னு உயிரை வாங்க. மனுஷன் வேலைக்கு போறது கொஞ்ச நேரம் உறங்கலான்னு பார்த்தா இருந்து போடிக்கிட்டு கிடக்கும்.
சரியா இருக்கு. காலையிலேயே தலையெல்லாம் வலிக்கு. சவுண்டு போட்டு சவுண்டு போட்டு. எம்மா மெதுவாமா.
அம்மன் வராடா அம்மா ஆடி வராடா, எங்களுக்கு காட்சி தர இங்கே அவ ஓடி வராடா. ஏ எல்லாரும் எந்திங்க எந்திங்க, விளக்கு பொருத்தி வச்சிருக்க, எந்தி சாமியை கும்பிடுங்க. அம்மன் வராடா அம்மா ஆடி வராடா.
காலங்காத்தால வேலைக்கு போகக்கூடியவன் இருக்கான் கடந்து பாடிக்கிட்டு பத்திராளி மூஞ்ச ஓரம் உடச்சு போட மோரையா கொஞ்சம் உறங்க விடு போங்க தள்ளி.
இன்னும் எந்திக்கலையா? ஆனா ஒரு நல்ல நாள் கொள்ள நாள் அதுவா கடந்து உறங்கது பாரு. எந்திய மனுஷா கடந்து வாயில என்னத்த வருவோம்.
உறங்க உடுமா, ஏமா இப்படி உயிரை வாங்கிட்டு இருக்க?
உறக்க இப்ப முக்கியம். போங்க. ஆடி மாதம் அம்மன் வருகை, ஆத்தா வருகை. நான் வெளியே போய் தீவரண காட்டிட்டு வந்துருவேன். அதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் எந்திரிச்சு பல்ல தைக்கணும், சரியா? வாசல்ல காட்டிட்டு வர மாதிரி எந்திக்கணும். ஆளுவளை பாரு கடந்து உறங்கிக்கிட்டு. இப்படி உறங்கினா எப்படி குடும்பம் உருப்பிடும்? ஆடி மாதம் அம்மன் வருகை, ஆத்தா வருகை, வேப்பிலை உடுத்து வெறுங்கையில் ஏற்றி அம்மா வாராளே ஆத்தா.
இதத்தான் ஆடிக்கு ஒருக்க அம்மாவாசைக்கு ஒருக்கன்னு சொல்லுவாவிய போல. ஒரே ஒரு நாள் முழிச்சுக்கிட்டு காலங்கத்துல நம்ம உயிரை வாங்குது பெரு. என் கண்ணு எந்தி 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 இப்ப வந்து கிடந்து ரெண்டாவது ஆடிட்டு இருப்பான். எந்திரிச்சு பல்லதை இப்போ அப்போ பைத்தியாரி என்ன பாடுபடுத்துக உறங்கவா விடுதைவா.
ஏ அம்மா என்ன கூட்டமா இருக்கு. எடி எடி கீதா அந்த பக்கம் போ, அந்த பக்கம் போ.
இருங்க ஆச்சி, இவிய எந்திரிச்ச உடனே உட்காருவேன்.
இப்படி வந்து சாப்பாடுக்கு பின்னாடி நின்னா எப்படி சாப்பிட தோணும்? என்ன இவியலெல்லாம் விரட்டி விடுங்க, அண்ணே. ஒழுங்கா சாப்பிடாண்டாமா நாங்க? எவாட்டி அது வா ஆளுக்கு முன்னாடி வந்து இடத்த பிடிச்சிக்கிட்டு ரொம்ப சொல்லுவாள். அப்ப எனக்கு இடம் பிடிக்கல. எவாட்டி அது கூட்டத்துல கிடந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவது. மகரே பாரு மகரே.
வள்ளி என்ன வள்ளி, இடமே இல்ல.
ஏக்கா அங்க வெளியே என்ன கூட்டம் பத்தியா? உள்ள நுழைஞ்சி வர முன்னாடி மனுஷன் உயிர் பெறுவு. கண்டுக்கிடாம பேசாம அப்படியே நில்லு. யாராவது ஒரு பொம்பளை எந்திப்பா டக்குன்னு போய் உட்காந்துரு.
ஏக்கா சாப்பிட்ட உடனே அதுல கொஞ்சம் இடம் வைப்பேலா?
இது நமக்கு சரிப்படாது. சோறு போடுக இடத்துக்கு போயிட வேண்டியதான்.
வாய துறக்கால் வளா பாரு, இடத்த புடிச்சிருக்காள் வல்லா. சாப்பிட்ட உடனே தரலாமல்ல.
ஏச்சி இடம் பெயராம இங்க நில்லுங்க, நான் இப்ப வந்துருதேன். போன் போடும்போது நீங்க வந்துருங்க அங்க.
எங்க போற வள்ளி?
நான் வாரேன் வாரேன்.
அது எங்கேயும் விட்டுட்டு வேற உள்ள கூட்டிட்டு வந்துட்டு வான் போக்குல பாரு. சரி பத்து நாளைக்கு போன் போடு, நான் போன் போட்டா எடுக்க மாட்டேக்கா.
ஆ ஆ ஆ நான் உங்களுக்கு போன் போடுவேன், நீங்க அங்கே வந்துருங்க.
எங்கன வர சொல்லுதா? ஏக்கா சீக்கிரம் சாப்பிடுங்க.
ஏம்மா சாப்பிட முடியாம மட்டும் இருங்கம்மா, சாப்பிட வேலுவாங்க, தள்ளி போங்க. உள்ள உள்ள நடுவுல நடுவுல வந்து நிக்கிறியே. எவாட்டி அது கூட்டத்துல கடந்துக்கிட்டு ஏட்டி கீதா அங்க தள்ளி போட்டி.
அடி மாசம் காத்தடிக்குது வாடி, கொஞ்சம் பார்த்து சிரிக்குது மானே மாங்குயிலே. மாறு, இது யாரு வீட்டு முன்னாடி குப்பையை தூக்கி போட்டிருக்கா? ஏ பியாதி எடுப்பா, அவ வீட்டு முன்னாடி உள்ள குப்பையும் சேர்த்து என் வீட்டு முன்னாடி தூத்து போட்டிருக்காளா? ஏடி ஏடி, இப்போ காதிக்கே கோப்பரு. இப்ப எவ்வளவு தைரியம் இவளுக்கு.
என்ன ஏக்கா கூப்பிட்டேலா?
இது என்னடி செஞ்சு வச்சிருக்க? வீட்டு குப்பை மொத்தத்தை என் வீட்டுல கொண்டு தட்டி வச்சிருக்க பொம்பளையா நீ? நான் நல்ல நாள் பொல் நல்லது உங்க வீட்டு வாசல்ல வந்து பார்க்க குப்பையும் குளமா கிடக்கு. இப்ப அவ்வளத்தையும் அள்ளி பொறக்கலான்னு என்ன நடக்கும் தெரியாது.
என்ன அதே குப்பையா அள்ளணுமா? கொல்லாம நீங்க போட்ட குப்பைய நான் என்னத்து தள்ளணும்? நான் அவ்வளத்தையும் ஒதுக்கி ஒதுக்கி வச்சிருக்கேன், வந்துருவாங்க இருந்துகிட்டு.
இங்க வாப்போன்னு சொன்னா வாயை கிழிச்சு போடுவேன்.
என்ன அதே நீ கிழிக்க வர நான் பூசணிக்காய் மரத்துல புடலங்கா பறிச்சிட்டு இருப்பேனோ? கிளிப்பாடல்ல கிளிப்பு. ஆ நாய் அவ்வளத்தையும் தூக்கி வீசி வாரி போட்டிருக்குவேன், நான் தூத்து ஒதுக்கி போட்டிருக்கேன், வீட்டு முன்னாடி கிடக்கணும் என்கிட்ட எகிரிக்கிட்டு வர. இங்க இரு பத்திராளி அக்கா, உங்க மரியாதை மானம் கெட்டு போயிரும்.
இருட்டி, நான் இப்ப வர இருட்டி.
நான் இங்கதான் இருப்பேன், நீ வா.
ஆச்சிக்கு போன் பட்டி இவளுக்கு நாலு அறுப்பு கொடுத்ததை வச்சு அடிப்படுவா. உங்க பால பாரு, ஆடிக்கு நான் அம்மனை கூட்டு வீட்டுக்குள்ள இருத்தி வைக்கலான்னு பார்த்தா அவ குப்பையை கொண்டு இங்க நட்டு வச்சுட்டு கிடக்கா ஒன்னொன்னா.
இது யா என்ன சவுண்டா இருக்குது? எதுக்கு சவுண்ட் போட்டு கிடக்காய்வா?
என்னடி என்னடி ஏடி யா எதுக்குடி அழுதுகிட்டு யாரு எட்ட வீட்டுக்காரியா? குப்பையா போட்டாளா? மோரலுக்கு ஆ ஆ
வாங்காதீங்க.
ஏடி நான் இந்த சோத்துக்கு நிக்க முடியும், உனக்கு எத்தனை போன போட்டா நீ உன்னைய காணும். ஏடி அம்மா கோயில ஜோறு போட கொஞ்சம் சம பண்ணி இருந்து இங்கே வாட்டி அழுக்கு நான் வள்ளி வேற போன் போட்டுக்கிட்டே இருக்கான்னு நினைக்கிறேன். ஏன் பியாதி எடுப்பா? ஏட்டி உனக்கு இந்த நேரம் பார்த்தா சண்டை போடணும் மாட்டி. ஏட்டி அவ கடக்க கழுவி வச்சிருக்கி, நீ இங்கே வா, நான் சோத்துக்கு விட்டு தெம்பா பேட்டி போடுவா வா. அட பியாதி எடுப்பா. ஏடி நான் வாரேன். நாங்க எந்த சிரிக்குமா இந்த நேரத்துல போய் சண்டையை போட்டு கிடக்காய்வா? ஏட்டி பஞ்சு கூட்ட போயிட்டு என்ன செய்வேன்?
சொல்லு வள்ளி. ஐயா அப்படியா?
ஆமாக்கா, நீங்க சீக்கிரம் வந்துரு, ஆச்சியை கூட்டிட்டு. ஏக்கா தனியா பைசா கொடுத்து வச்சிருக்கேன், ஆ வந்திருக்கா.
ஏ கீழா எடு.
நின்ன இப்ப வர. யாச்சி வள்ளி சோறு வாங்கி வச்சிருக்காள, வாங்க.
இந்த நேரம் பார்த்து அவன் சோற வாங்குவாய் வாட்டியே போடுவான். ஏ கீழா நீ அவன் போன இப்ப வார முடிட்டு பத்து நாளைக்கு கூட்டிட்டு வரேன்.
ஏக்கா சீக்கிரம் வா, ரொம்ப நேரம் இருக்க முடியாது.
சரி வள்ளி, போனவை நான் வாரேன். யாச்சி வாங்க.
ஏடி நான் அவனை கூட்டிட்டு வரேன், நீ போட்டி.
கோயிலுக்கு பின்பக்கம் வாங்க ஆச்சி.
சரி சரி சரி.
எடி யா எதுக்கு இப்படி மூஞ்ச வச்சிட்டு இருக்க? யா யாரு கூட சண்டை போட்டு வர?
இந்த ஏத்த வீட்டுக்காரி தாங்க. நான் காலங்கத்துல குளிச்சு புரட்டிக்கிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வெளியே போய் தீவாரண காட்டலன்னு போறேன். வீட்டு முன்னாடி குப்பையை சேர்த்து வச்சிருக்கா. பொம்பளையா ஆச்சியை வர சொல்லியிருக்கேன், வரட்டு. இன்னைக்கு அவளுக்கு கொண்டே திருவி விடுதானே இல்லையான்னு பாரு.
இன்னைக்குதான் பத்திராளி சத்தியமா நான் நினைச்சேன், ஊர்ல எந்த வம்பும் போமாட்டா, காலையிலேயே தெய்வீகமா சாமி ஆடிட்டு இருக்கான்னு. நீ தெய்வீகம் வந்தாலும் என்ன தேவாங்கோ மூஞ்சில ஏறினாலும் நீ சண்டை போடுறது சண்டை போட்டு தான் தீருவ. தெருவுல அட்டிய போட்டு நாரதான் போற நீ.
ஏங்க அவ குப்பையள்ளி வீட்டு முன்னாடி வச்சிருக்கான்னு சொல்லுது, அது உமக்கு தெரியல. போவேனா ஆச்சி வரட்டு, இன்னைக்கு அவளுக்கு இருக்கு.
காலையிலேயே அம்மன் பாட்டுல அருள்வாக்கு சொல்ல மாதிரி வந்தா இப்ப பேரு ஆடிட்டு நிக்கா. அதான் காசு கொடுத்தா கடவுள் கூட இறங்கி வருவாரு. நல்ல வேளை அந்த பையன் வந்தா ஐம்பது ரூபா கையில கொடுத்து ஒரு பரச சாப்பாடை வாங்கியாச்சு. இதுவோ எங்க போச்சு? வந்தவன ஆளுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்துலான்னு பார்த்தா ஆளையும் காணும்.
நாய் அவளத்தையும் தூக்கி போட்டதை நான் ஒதுக்கி கொடுத்தா அவ எனட்டையே சண்டைக்கு வரா. ஆடி மாசம் அம்மனை கூப்பிட்டானா நான் குப்பையை தூக்க கூடாதான். ஏ வஜ்ராலி எவாட்டியாவது சண்டை போட்டது? எடு வந்துட்டா கிழவி. இந்த கிழவி இருக்க வரைக்கும் இந்த ஊர் நாசமத்து தான் போகும் போல. எடு பஜ்ராலி, ஏ பஜ்ராலி,
ஏ ஆச்சி மொட்டாச்சி, ஏச்சிங்க வாங்க ஆச்சி கொஞ்சம்.
ஏமட்டி யாருட்டி சண்டை போட்டா அவள்கிட்ட?
ஏச்சி நான் தான் ஆச்சி சண்டை போட்டேன்.
ஏன் வியாதியில போல எடுத்து பண்ணல எடுத்துக்கிட்டு காலங்க சொல்லி அவகிட்ட போய் யாருக்கு நிக்க சண்டைக்கு மோரை எடுத்து உடச்சுற நாய் வேற. இந்த ஊர்ல எல்லாருக்கும் ஒரு கொண்டு குடம்பு வாயில வர எல்லாம் கொஞ்சம் கூடி போய் தான் கிடக்குது. நாங்க வந்து முளை வரைக்கும் வராளுவா. என்னத்துக்கிட்டு எவ்வளவு யாருனா?
ஏச்சி முதல்ல சொல்லதை கேட்கல எப்படி? நான் ரொம்ப பேசிட்டு இருக்காது, என்ன நடந்து தெரியாம. ஆச்சி வந்துட்டாங்க இன்னைக்கு இருக்கட்டும் உனக்கு. என்னவே ஏசியா ஆச்சி இன்னைக்கு உன் கொண்டே பிடிச்சி அரைஞ்சு விடுதாவள இல்லையான்னு பாரு.
நாய் அவ்வளத்தையும் அங்க இங்கன்னு போட்டிருக்கு வாச்சி. காலங்காத்தால அவைய வெளியே வரும்போது நாய் தூக்கி போட்டதை பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் ஒதுக்கி குப்பையெல்லாம் வச்சு கொடுத்துருக்கேன். ஆ என்ன யாதுன்னு தெரியாம என்னை அந்த அறுப்பா இருக்காவாச்சி. ஆ ஒரு அளவு தான் கேட்கறதுக்கும். அப்படியாட்டி நான் என்னவோ நீ தான் தூட்டா மோரை தூக்கி போட்டேன். எங்க போனவா
சொல்லுறத புரிஞ்சுக்கணும்னா என்ன பொம்பளை? யாச்சி உடாதி ஆச்சி, இங்க பாருங்க, வீட பாருங்க ஆச்சி, வீட்டு முன்னாடி வாசல பாருங்க ஆச்சி, என்ன செஞ்சு வச்சிருக்கானு.
ஏடி ஏடி நாய் இல்லாட்டி அவளை தூக்கி போட்டு
நாய் படல அந்த பண்ண இருக்கல்ல, அவன் வாசல் முன்னாடி ஒரு நாய், அவ தான் தூக்கி போட்டா. யாச்சி மரியாதை மரியாதை முக்கியம் எனக்கு. மரியாதை உன் மோரையில கொண்டு மரியாதை பாருங்க ஆச்சி. நீங்க என்னாச்சு? எனக்கு சப்போர்ட் பண்ணி பார்த்தா அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறியா?
என் பேயில இருப்பான பச்சனாளி, அவன் எதுக்கு சண்டை போட்டான்னு தெரிய மாட்டி.
எதுக்கு சண்டை போட்டா? குப்பை அவ்வளத்தையும் தூக்கி என் வீட்டு முன்னாடி போட்டிருக்காச்சி. எனக்கு கோவம் வருமா வராது? அதான் நான் நான் உங்களை கூப்பிட்டேன். கொடுங்க, நாலு அறுப்பு கொடுங்க. எவ்வளவு தெனாவட்டி என் வீட்டு முன்னாடியே போடுறத நீங்க பாத்துட்டு இருக்குதா?
ஏடி ஏடி நாய் அவ்வளவு குப்பையை அங்கே இங்கே வாசல்ல தூக்கி போட்டுக்கு அவன் ஒதுக்கி வாரி கொண்டு வச்சிருக்கான். இந்த இளவு ஜிலவ அவட்ட கலந்து ஆடியா மாப்பிளக்காரன் வெளியே வந்தவன் என்ன அவன்? அவ கொஞ்சம் பொறுமையா இருக்க, பேச வாய் மட்டும் வந்துரு.
அப்படியாச்சி? யார் சொன்னா?
ஆ என்ன இளவுட தெரியாம அவட்ட யாரி பிடிச்சி நிற்காம சண்டைக்கு? அவ தான் சொன்னா, பேசாம இரு.
உம், அப்படியா? எனக்கு அதெல்லாம் சொல்லலையாச்சி. நான் கேட்க கேட்க நான் தான் போட்டேன் நான் தான் போட்டேன்னா வேற ஒண்ணும் சொல்லலையா?
உம், சரி நம்ம நீ பேசாம அப்படியே கூட வந்துரு. சோறு வாங்கி நிக்காட்டி வள்ளி வந்து திங்கிறது காட்டி பேய் எடுப்பா.
என்ன இதுன்னு தெரியாம வந்துருவாள் வம்புக்கு. நல்லா ஏறி பிடிச்சி சண்டைக்கு போனேன்னு வைங்க, எனக்கு இப்ப கலியாதனாலதான் பேசாம இருக்கேன் ஆச்சி. வாயை மூட்டி இருக்க சொல்லுங்க. ஆச்சி அவங்க நிக்க நிக்க வம்பிழுத்துட்டே இருப்பா. மெதுவா என்ன அங்க பக்கம் கூட்டு போயிருங்காச்சி. விடுங்க ஆச்சி, நீங்க நான் எனக்கு சண்டையா பார்க்கணும். விடுங்க ஆச்சி. ஆச்சி நான் சும்மா சீனை போடுறேன் ஆச்சி. பின்ன அவள்கிட்ட அசிங்கப்பட்டு போற மாதிரி ஆயிரும்.
ஏன் இப்ப இளவு சொல்ல வாட்டி. சரி வாட்டு வாட்டு வா வா வா.
சண்டைக்கு வா, நீ வாயாட்டி நீ சண்டைக்கு வா. பாருங்க ஆச்சி, வாயை மூட சொல்லுங்க ஆச்சி. அது மெதுவா சீக்கிரம் கூட்டு போங்க ஆச்சி.
ஏடி மெதுவாவா சீக்கிரமா வாட்டிங்க. சோறு செஞ்சோம்னு எனக்கு கவலையா இருக்கு. நீ வேற அங்க சண்டை மண்டனு.
உதவியா செஞ்சாலும் வாங்கிக்கிட்டு தான் வாராளுவ. பொம்பளை வேலை பொம்பளை வச்சிருக்கியாச்சி. இந்த ஊரை விட்டு முதல்ல காலி பண்ண. இந்த ஊரே இந்த ஓட்டரையில இருந்து நீக்கணும் முதல்ல. இந்த ஊர்ல உள்ள மக்கள் எல்லாரையும் இந்த ஊரே இல்லாம போகணும். அதுதான் இப்ப நல்லா இருக்கும். ஊர்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரகரகமா இருக்காளுவாச்சி.
ஏடி வாட்டி.